நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා.
அதே போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களிடமிருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் வேண்டும்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහිමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கிறேன்.
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த
நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
ආක්‍රමණික ධීවරයන්ගෙන් අපි අපේ මුහුද ගලවා ගත යුතු ඒ පිළිබඳව අපි සැලකිල්ලට භාජනය කරනවා.
அதே போன்று எமது கடற்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்யும் அந்த வெளிநாட்டு கடற்தொழிலாளர்களிடமிருந்து நாங்கள் இந்த கடற்பரப்பை பாதுகாக்கவும் வேண்டும்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
விசேடமாக எமது கடற்தொழிலாளருக்கு மிக முக்கியமான ஒரு இடம்தான் இந்த கச்சத்தீவு என்பது.
අද විශාල සංවාදයක් කච්චතිව් දූපත කේන්ද්‍ර කරගෙන ගොඩනැගිලා තිබෙනවා.
இன்று மிகப்பெரிய ஒரு ஒரு கருத்தாடல் ஒன்று இந்த கச்சத்தீவை அடிப்படையாக கொண்டு முன்னுக்கு வந்திருக்கின்றது.
මම අද හවස කච්චතිව් දූපතට ගිහිල්ලා එම ධීවර ජනතාව මුණ ගැහිමට බලාපොරොත්තු වෙනවා.
நான் இன்று மாலை பொழுதிலே கச்சத்தீவுக்கு சென்று அந்த கடற்தொழிலாளர்களை சந்திக்க நான் எதிர்பார்க்கிறேன்.
කිසිදු බලපෑමකට යටත් නොවන බව ඔබට කියන්න කැමතියි.
எந்த ஒரு அழுத்தத்துக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று நாங்கள் இந்த